நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஆப்பம் ரெசிபி தான். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த ஆப்பத்தை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதோட ஆப்ப மாவு அதிகமாக புளிச்சாலும் அந்த புளிப்பு சுவை வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணுங்கிற டிப்ஸையுமே நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ஆப்பம் எப்படி செய்யணுங்கிற சின்ன சின்ன டிப்ஸ்களையும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ரெசிபிஸ் வந்து நிறைய நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடித்த சாதம் மீதமாக இருந்துச்சுன்னா வீசாமல் காலையிலே இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவுமே ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட சாப்பாட்டை வேஸ்ட் ஆக்கின மாதிரியும் இருக்காது, நம்ம யூஸ் பண்ண மாதிரியே இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்திருக்கேன். இது நீங்கள் டின்னருக்கும் செய்யலாம், அப்படி இல்லாட்டி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். ரெண்டுக்குமே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ கடைகளில் வாங்குகிற இடியாப்ப மாவு இருக்குது தானே, அரிசி மாவு, அதில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ரெண்டு கப் சாதத்துக்கு ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் துருவின தேங்காவும் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் சேர்க்கக்குள்ள டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சீனி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக சேர்த்திருக்கேன். இன்ஸ்டன்ட் ஆப்பம்ங்கிறதால நீங்கள் இந்த பேக்கிங் சோடா வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் வந்து கண் உளுந்து சரியாக வரும். இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை மாதிரி அரைச்சி எடுக்கலாம். கொஞ்சம் கூட திட்டு முட்டு இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு மூணு கப் தண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கேன். எனக்கு கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிறதால நான் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கப் சேர்த்து நல்லா இதை மாதிரி கலந்து எடுத்துக்கேன். நீங்கள் தண்ணீர் அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆப்ப மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை நாம் ஒரு மணித்தியாலத்துக்கு புளிக்க வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதில் புளிக்க வைக்கிற டைமில் இதை மாதிரி ஒரு வெங்காயத்தை இது சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் சேர்க்குறதால உங்களை மாவு அதிகமாக புளிச்சாலும் அந்த புளிச்ச வாசம் வராமல் இருக்கும், சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் வெங்காய சம்பளம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு டீஸ்பூன் நச்சீரகம் சேர்த்துக்கோங்க. நச்சீரகமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதும் பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்திருந்தேன். அதை இதை மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். நீங்கள் உப்பு சேர்த்து வதக்கக்குள்ள வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். இதை மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் முருகாமல் ஒரு கண்ணாடி பதத்தில் வதங்கி வரணும். அப்போ தான் இந்த சம்பல் வந்து சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்கும். இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற தனித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனித்தூள் சேர்த்திருக்கேன். இதையுமே சேர்த்து எண்ணெயில் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசம் வரணும். இப்போ இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு ரெண்டு தக்காளியை வந்து நல்லா பிளெண்டரில் அரைச்சி வச்சிருக்கேன். அதையுமே இதோடு சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்க்குறதால சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் ஆப்பத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரொட்டியோட சாப்பிடுன்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக சீனி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துண்டுத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்திருக்கேன். நம்மட இந்த சம்பல் வந்து ரெடி ஆகிட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மணித்தேரத்தில் பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. ஆனால் வெங்காயத்துக்கு மேலால் எலும்பி வரலை. இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் புளிக்க வச்சாலுமே இந்த மாதிரி தணிக்கும். ஆனால் மாவு வந்து நல்லா புளிச்சு வரும். எட்டு மணித்தேரத்துக்கு புளிக்க வைக்கிற மாவுக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஆப்பம் செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட எந்த சட்டி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். இதிலே வந்து நல்லா நான்ஸ்டிக் பேன் சூடானதுக்கு பிறகு ஆப்ப மாவில் ஒரு கரண்டி சேர்த்து இதை மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கண் உளுந்து ஆப்பம் வந்து நல்ல வெளியால் கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் வரும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே சாப்பிடுன்னு சொன்னால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆப்பச்சட்டியில் வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு சட்டியை வேறு எடுத்து கொஞ்சமாக மாவு சேர்த்து சுற்றி விட்டதுக்கு பிறகு அடுப்பில் வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் இப்படி அடுப்பில் வச்சு செய்யக்குள்ள கைகளில் சூடு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதால் நீங்கள் ஆப்பச்சட்டியை கீழே இறக்கி மாவை சேர்த்து இதை மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மாதிரி வச்சு எடுத்துருந்துச்சுன்னா வெளியே கிறிஸ்பியாக வரும், உள்ளுக்கு நல்லா வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முட்டை ஆப்பமுமே ரெடி பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நீங்கள் இந்த மாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷுமே வந்து நம்ம வெங்காய சம்பல் ஒன்று பார்த்திருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் சமையல் அறையில் அதிக நேரம் நிற்காமல் நாம் கடைகளில் வாங்குகிற அரிசியை மீதம் இருக்கிற சாதத்தையும் வச்சு ஈஸியாகவே ரெடி பண்ணிட்டோம். நாம் இதுக்கு அதிகமாக சேர்த்ததே சாதம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.